நம்ம போன வகுப்பில் நம்ம படித்தோம், துன்பம் எதற்கு, எதற்காக கடவுள் நம் வாழ்வில் துன்பங்களை அனுமதிக்கிறார். ஒன்று, நமக்கு நாமே வருவித்துக் கொள்ளக்கூடிய துன்பங்கள். இரண்டாவது, கடவுள் அனுமதிக்கக்கூடிய துன்பங்கள். கடவுள் நம் வாழ்வில் அனுமதிக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காரியம், கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு முன்பாக நம்மளை சோதித்து பார்ப்பார். சோதித்து அறிகின்ற கடவுள் என்று ஆண்டவரை குறித்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. நம் உள்ளங்களை ஆராய்ந்து அறிகின்ற தெய்வம் அவர். எப்படி உலக பிரகாரமா ஸ்கூல்ல எக்ஸாம் வச்சு அதுல பாஸ் பண்ணோன்னே நெக்ஸ்ட் கிளாஸ் கூட்டு போறாங்க. ஒரு ஆபீஸ்ல ப்ரொமோஷன்னா அதுக்கு தனியா எக்ஸாம் எழுதி அதுல பாஸ் பண்ண நெக்ஸ்ட் ப்ரொமோஷன் கூட்டு போறாங்க. அதே மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில அடுத்தடுத்து நம்ம வளர்ச்சி, தேர்ச்சி, முதிர்ச்சி எதை பொறுத்து என்றால் கடவுள் நம்முடைய விசுவாசத்தை பரீட்சித்து பார்ப்பார். விசுவாச பரீட்சை என்று சொல்வார். நம்ம இவ்வளவு தூரம் ஆண்டவர் பத்தி கேட்டிருக்கோம், இவ்வளவு இறை வார்த்தைகளை கேட்டிருக்கோம், அதன்படி நம்ம நடக்கிறோமா இல்லையா என்று அவர் நம்மளை சோதித்து பார்ப்பார். இங்கிலீஷ் பைபிள்ல அருமையாக சொல்லப்பட்டிருக்கு, டெஸ்ட் டெஸ்ட் பண்ணுவார். ஆனா சாத்தான் வந்து டெம்டேஷன் பண்ணுவான். டெஸ்டுக்கும் டெம்டேஷனுக்கும் ஒரு வித்தியாசம் நிறைய இருக்கு. தமிழ் பைபிள்ல ரெண்டுமே சோதனை என்று சொல்லப்பட்டிருக்கு. டெஸ்ட் என்றால் பரீட்சை, நம்மளை பரீட்சித்து பார்ப்பார். அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு, ப்ரொமோஷனுக்கு உயர்த்துவதற்கு முன்பாக ஆண்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். ஆனால் சாத்தான் நம்மளை டெம்ப்ட் பண்ணுவான். அவன் நம்மளை பாவம் செய்யும்படியாக தூண்டுவான். அவனுடைய நோக்கம் எல்லாம் நம்மளை எப்படியாவது பாவத்தில் விழச் செய்து கடவுள்கிட்டிருந்து நம்மளை பிரிக்கணும். அதனாலதான் அவன் கர்ஜிக்கும் சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று இரவு பகலாக அவன் தேடிக்கொண்டிருக்கிறான். ஆனா நம்முடைய ஆண்டவர் அப்படி கிடையாது. அவருடைய அவர் வைக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா, நாம் பெற்றுக்கொண்ட வெளிச்சத்திற்கு ஏற்ப, நாம் கற்றுக்கொண்ட இறை வார்த்தைக்கு ஏற்ப, அதுல நம்ம கற்றுக்கொண்டோமே அதன்படி நம்ம நடக்கிறோமா, நம்ம கற்றுக்கொண்டதை நம்முடைய வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றோமா அப்படின்னு என்ன பண்ணுவார் ஆண்டவர், அவர் சோதித்து பார்ப்பார். நம்முடைய உள்ளங்களை சோதித்து அறிகின்ற கடவுள். அதுல ஒவ்வொரு முறையும் நம்ம பாஸ் பண்ண பாஸ் பண்ண ஆவிக்குரிய வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்க முடியும். ஆண்டவர் வைக்கக்கூடிய அந்த விசுவாச பரீட்சையில அந்த சமயத்துல நம்ம முணுமுணுக்கவோ புலம்பவோ கூடவே கூடாது. அந்த சமயத்துல பொறுமையாக இருந்து அந்த துன்பத்தை பொறுமையோடு நம்ம சகித்து கொண்டோம் என்றால் அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக மாறும். அதற்கு பைபிள்ல பல உதாரணங்களை நம்ம பார்க்க முடியும். யோசேப்பு யோசேப்பு எகிப்துக்கே ஆளுநராக வந்தார். அவர் ஒரே நாள்ல அப்படி வரல. அந்த பதவியை அடைவதற்கு எவ்வளவு கஷ்டங்கள் அவர் பட்டிருந்தார். ஒரு புறம் தன்னை சொந்த சகோதரர்களால புறக்கணிக்கப்பட்ட நிலை, பால் நிலத்தை தள்ளி விட்டாங்க. அங்கிருந்து எகிப்துக்கு போத்திப்பார் வீட்டுல அங்க பிரச்சனை, அங்கிருந்து சிறைச்சாலை, இப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் யோசேப்பு உண்மை உள்ளவராய் இருந்தார்.
பொறுமையோடு எல்லா துன்பங்களையும் சகித்துக் கொண்டார். அதை பார்த்து ஆண்டவர் யோசேப்பை அந்த எகிப்துக்கே ஆளுநராக உயர்த்தினார். ஒரு உலக பிராரமா பாருங்க, எடுத்தெடுப்புலே ஒரு பெரிய போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் சாதாரண லெவல்ல தான் ஆரம்பிப்பாங்க. ஒரு அமைச்சர் பகுதி பதவி அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் ஒரு கட்சியில ஒரு தொண்டனா இருக்கணும், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிலைகள் என்று இருக்கும். அதெல்லாம் கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் பெரிய அமைச்சர் போஸ்ட். அந்த மாதிரி எடுத்தெடுப்புல யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தானே ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்மளை ஒரே நாள்ல ஆண்டு உயர்த்த மாட்டார், நம்மளை சோதி தந்து கொண்டே இருப்பார். கொஞ்சம் கொஞ்சம் கா சின்ன காரியங்கள்ல நம்மளை சோதிச்சு பார்ப்பார். நம்ம உண்மை உள்ளவங்களா இருக்கிறோமா? நீ கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனாய் இருந்தாய், ஆகையால் உன்னை அநேகத்திற்கு நான் பொறுப்பாளியா வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். சின்ன சின்ன காரியங்களை நம்ம எப்படி உண்மையா இருக்கிறோமா? நம்ம கடவுளுக்கு பயந்து இருக்கிறோமா? அவருக்கு பிரியமா நம்ம வாழ்றோமா? டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். அதிகமான அளவு செல்வம் கொடு கொடுக்கும் போது அந்த செல்வத்தின் மீது நம்ம பற்று போகுதா? செல்வத்துல மயங்கிடுறோமா? அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்பாரு. புகழ், மத்தவங்க நம்மளை புகழும் போது அந்த புகழ்ல நம்ம மயங்கிடுறோமா? அதுல சோதிச்சு பார்ப்பார். இப்படி பல வகையில நம்மளுடைய உண்மையான நிலையை ஆண்டவர் ஆராய்ந்து அறிவார். அது எல்லாத்துலயும் நம்ம வந்து ஆண்டவரே எனக்கு நீங்க தான் வேணும், படைப்புகள் எனக்கு வேணாம், படைத்தவராகி நீங்க தான் எனக்கு எல்லாம் முதலிடம் சொல்லி அவர் நம்ம முன்னிலைப்படுத்தி முக்கியத்துவப்படுத்தி நம்ம அவருக்காக வாழும்போது அடுத்த லெவலுக்கு கொண்டு போவார். இதே மாதிரிதான் தாவீதை ஆண்டவர் சோதிச்சு பார்த்தார். தாவீதை வந்து என்னைக்கோ அருள் புரிவு பண்ணியாச்சு, அவர் தான் இஸ்ரேல் நாட்டுக்கு அரசர் என்று. ஆனா அடுத்த நாளே அவர் அரசராக கொண்டு வரல ஆண்டவர். அதுக்கப்புறம் பாருங்க, சவுல் மூலமாக அநேக பாடுகள், உபத்திரவங்கள், உயிருக்கு பயந்துகிட்டு அவர் காடு மலை குகைன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறார். அதுல எல்லாம் ஆண்டவர் புடமிட்டு நல்லா அவரை நல்லா உருவாக்கி அதுக்கப்புறம் தான் அந்த இஸ்ரேல் நாட்டுக்கே ஒரு பேரரசராக கொண்டு வருகிறார். அதே மாதிரி தான் ஆபிரகாமுடைய வாழ்க்கை, அவரையும் ஒரே நாள்ல ஆண்டவர் உயர்த்தல, ஒவ்வொன்றையா அவரை சோதிச்சு பார்க்கிறாரு. என்னை அதிகமா நேசிக்கிறாங்களா இல்ல அவங்களுடைய உறவினர்கள் நேசிக்கிறாங்களா? உன் தாய் தந்தையை விட்டு வான்னு சொல்லப்ப எனக்கு அம்மா அப்பா விட எனக்கு நீங்க தான்ப்பா முக்கியம், ஃபர்ஸ்ட் எனக்கு உனக்கு உமக்கு தான் ஆண்டவரே. அதுலயும் ஆபிரகாம் ஜெயிச்சார். பிள்ளைகள் காரியத்தை சோதிச்சு பார்க்கிறார். அங்கேயும் ஆபிரகாம் வந்து எனக்கு இந்த பிள்ளையை விட எனக்கு நீங்க தான் ஆண்டவரே முக்கியம், எனக்கு முதலிடம் நீங்க தான் ஆண்டவரே. அப்படி எல்லாவற்றிலும் பாத்தீங்கன்னா ஆபிரகாம் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்தார். அதனால ஆண்டவர் அவர் வந்து வானத்து விண்மீன்களை போல கடற்கரை மணலை போல அவருடைய சந்ததியை ஆசீர்வதித்து கொடுத்தார். தொடக்க நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தில் நாம் படிக்கிறோம், ஆபிரகாமை குறித்த ஒரு அருமையான ஒரு சாட்சி. ஆண்டவர் சொல்வார், என் ஊழியன் ஆபிரகாம் என் கட்டளைகள் நியமங்கள் அனைத்தையும் கடைபிடித்தான் என்று சொல்லுவார். அந்த மாதிரி வசனங்கள் நம்ம படிக்கும்போது நமக்குள்ள ஒரு ஆசை வரணும், தாகம் வரணும். ஆண்டவரே ஏசப்பா என்னைய பார்த்து நீங்க அப்படி சொல்லணும் ஆண்டவரே.
எப்படி தாவீதை பார்த்து சொன்னீங்களே ஆண்டவரே, என் இதயத்திற்கு ஏற்ற மனிதன் அவன், என்னுடைய விருப்பத்தை எல்லாம் அவன் நிறைவேற்றுவான்னு சொன்னீங்களேப்பா, அதே மாதிரி என்னை பார்த்து நீங்க சொல்லணும் ஆண்டவரே, அந்த அளவுக்கு என் வாழ்க்கை இருக்கணும்ப்பா. அப்படி நம்ம ஒரு தாகத்தோடு இறை வார்த்தையை படிக்கணும். அப்படியே மேலோட்டமா படிச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்ம நம்ம வாழ்க்கையில எந்த மாற்றமும் ஏற்படாது. அந்த வசனத்தை படிக்கும்போது நம்முடைய வாழ்க்கையோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்து என்னை குறித்து ஆண்டவர் என்ன சாட்சி சொல்லுவார், என்னை குறித்து அவனை போல சொல்லுவாரா? ஏசப்பாவை பார்த்து இறை தந்தை சொல்கிறார், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன், இவரே என்னுடைய அன்பார்ந்த மைந்தன். அருமையான சாட்சி பாருங்களேன். அப்ப நம்முடைய வாழ்க்கை பிரியமா இருக்குமா ஆண்டவருக்கு? நம்முடைய பேச்சு, நம்முடைய பார்வை, நம்முடைய நடை, உடை, பாவனை, சிந்தனை, பரலோக சிந்தை, தெய்வீக சிந்தையுடையவர்களாக நாம் இருக்கிறோமா? இல்ல உலக சிந்தை, மாம்ச சிந்தையுடையவர்களாக நாம் இருக்கிறோமா? உலகத்தை குறித்த காரியங்களிலே உலகம் உலகம் என்று, உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் என்று உலகத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? இல்லை, நம் இயேசுவை போல இறை தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனக்கு உணவு என்று விண்ணகத்தை அடைவதையே நம்முடைய குறிக்கோளாக கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இப்படி இறை வசனத்தை நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் நாம் எவற்றில் குறைவுபட்டுள்ளோம், எவற்றில் நாம் மாற வேண்டும், எவற்றில் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவு நமக்குள்ளாக கிடைக்கும். அப்ப கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு முன்பாக நம்மளை சோதித்து பார்ப்பார், நம்முடைய விசுவாசத்தை பரீட்சித்து பார்ப்பார். ப்ராப்ளம் வரும் முன்னே பிளஸ்ஸிங் வரும் பின்னே என்று சொல்வார்கள். ஒரு ப்ராப்ளத்தை ஆண்டு அனுமதிச்சுட்டு அதுக்கு பின்னாடியே ஆசீர்வாதத்தை அனுப்புவார். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு விசுவாச பரீட்சையிலையும் நம்ம பாஸ் பண்ண பாஸ் பண்ண நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளை கூட்டிட்டு போயிட்டே இருப்பார். சோ அதனால ஒவ்வொரு துன்பங்கள் சோதனைகள் வரும்போது, ஆண்டவரே இந்த சோதனை வேளையில ஆண்டவரே நான் பாஸ் பண்ண வேண்டுமே தவிர தோல்விக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுப்பா. இந்த நேரத்துல நான் முணுமுணுப்புக்கோ, இந்த நேரத்துல நான் சோர்வுக்கோ நான் இடம் கொடுக்காம பொறுமையோடு இந்த துன்பத்தை நான் சகித்து கொண்டு இதன் மூலமாக நான் ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொண்டு மென்மேலும் ஆண்டவரை உம்மை உம்மில் நான் வளர எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு நம்ம ஆண்டவர் நம்ம ஜெபிக்கணும். அதுதான் மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒண்ணில் நாம் படிக்கிறோம். நீங்கள் சோதனைக்கு உட்படாதிருக்குமாறு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏன் கிறிஸ்தவர்களாகிய நாம் டெய்லி ஜெபம் ஜெபம் பண்ணணும்? ஏன் டெய்லி இறை வார்த்தையை படிக்கணும்? இதுதான் காரணம். ஆண்டுடைய திருப்பாதத்தில் நம்ம அனுதினமும் அமர்ந்து அவரோடு உறவாடும் போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பலன் கிடைக்கும். இயேசுவோடு நீ உறவாடு, இல்லாவிட்டால் நீ ஆகிவிடுவாய் கருவாடு என்று சொல்வார்கள். உறவாடு கருவாடு. நம்ம இயேசுவோடு உறவாட உறவாட அவர் அவற்றிருந்து ஆற்றலை, சக்தியை, வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த தெய்வீக சக்தியை பெற்றுக்கொண்டு அந்த நாள்ல வரக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் சமாளிப்பதற்கு தேவையான மன உறுதி நமக்கு கிடைக்கும்.
ஆனா அவற்றை நம்ம உறவாடாம இருந்தோம், உலக பிரகாரமாக டிவி, சினிமா, சீரியல்ஸ் இந்த மாதிரி காரியங்கள் நேரத்தை வீணித்துக் கொண்டிருந்தோம் என்றால் ஒரு பாவ சோதனை வரும்போது நம்மளால மேற்கொள்ள முடியாது. அது ஈஸியாக நம்மளை மேற்கொண்டு விடும். அதனாலதான் சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. அவரோடு இல்ல, ஏசப்பாவோடு நேரம் செலவிடல அப்படின்னா they will become enemy of God. அவங்க சாத்தானுக்கு இரையா மாறிடுவாங்க. என்னோடு இருக்காதவங்க, என் கூட நேரத்தை செலவிடாதவங்க எனக்கு எதிராக இருக்கிறார், எனக்கு எதிராக அவங்க மாறிடுவாங்க. அதனாலதான் டெய்லி ஜெபம் பண்ணணும். அதனாலதான் அந்த பரலோக மந்திரத்துல ஆண்டவர் சொல்லுவார், எங்களை சோதனைக்கு விழவிடாதிரும், தீமைகளிலிருந்து எங்களை காத்திரடும். அருமையான ஒரு ஆவிக்குரிய ஜெபம். நாங்க பாவத்தில் விழுந்து விடாத கூடாதுப்பா, எங்களை காத்துக்கொள்ளுங்க, எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதீங்கப்பா. எல்லா தீமைகள், எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், பாவ சோதனை எல்லாத்திலிருந்தும் எங்களை என்ன பண்ணுங்க, காத்துக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் நம்மளை ஜெபிக்க சொல்லி இருக்கிறார். அப்ப துன்பம் எதற்கு என்பது இரண்டாவது காரியம். நம்மை ஆசீர்வதிப்பதற்கு முன்பாக ஆண்டவர் நம்மளை சோதித்து அறிவார், நாம் எப்படிப்பட்டவர். ஏனால் உண்மையுள்ள மனிதர் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வார்கள். ஆனால் விரைவிலேயே செல்வராக பார்க்கின்றவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார் என்று நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபதில் நாம் படிக்கிறோம். அப்ப உண்மையுள்ள மனிதர் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வார். நம்ம கடவுளிலிருந்து ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கடவுள் நம்ம நம்ம வந்து உண்மையுள்ளவனா இருக்கணும்னு ஆசைப்படுறார். கடவுள் விரும்புவது உள்ளத்து உண்மையே என்று நம்ம படிக்கிறோம். உண்மையாய் நடக்கிறவர்களை ஆண்டவர் அரவணைக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இறுதி நாளில் நியாய தீர்ப்பன்று யாரெல்லாம் உண்மையும் உத்தமமாய் ஆண்டவரை நேசித்தார்களோ, அவருக்காக வாழ்ந்தார்களோ, ஊழியம் செய்தார்களோ, அவர்களை கட்டி அரவணைத்து ஆண்டவர் சொல்வார், உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியனே எஜமானின் மகிழ்ச்சியில் வந்து பங்குகொள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் பல உதாரணங்கள் மூலமாக பைபிள் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளை உயர்த்துவதற்கு முன்பாக நம்மளை ஆண்டவர் சோதித்து பார்க்கிறார். இதே மாதிரி தான் அந்த சீனாய் மலையில ஆண்டவருடைய பிரசன்னம் அக்கினி மயமாக இறங்கி வரும்போது அப்ப ஆண்டவர் சொல்வார் மோசேட்ட, நான் இந்த மக்களை சோதித்தறிய போகிறேன், என்னுடைய கட்டளைகளுக்கு இவங்க கீழ்ப்படுகிறாங்களா இல்லையா என்பதை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். நான் இந்த மன்னாவை அனுப்புறேன், அந்த மன்னாவை அன்னன்னைக்குரியதை மட்டும் அவங்க எடுத்துக்கணும், அடுத்த நாளும் சேர்த்து வச்சாங்க அப்படின்னா அது புழு புழுத்து போயிடும். அதனால என் கட்டளை கீழ்ப்படுகிறாங்களா இல்லையா நான் கே நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கறேன்னு சொல்லி ஆண்டவர் சோதிச்சு பார்ப்பார். அதன்படி பாத்தீங்கன்னா ஒரு சில மக்கள் என்ன பண்ணுவாங்க, பேராசைப்பட்டு அடுத்த நாளுக்கு சேர்த்த மன்னாவை சேர்த்து வச்சிருவாங்க. அதெல்லாம் என்ன ஆகும், புழுத்து புழு புழுத்து போய்விடும், சாப்பிட முடியாம போய்விடும்.
அப்படிதான் ஆண்டவர் டெஸ்ட் பண்ணி பார்த்தார். நம்ம வந்து படைத்தவரை சூஸ் பண்றோமா இல்ல படைப்புகளை நாம் சார்ந்திருக்கிறோமா? எல்லாத்துலயும் இந்த இந்த நமக்கு இந்த டெஸ்ட் தான். படைத்த தெய்வமா இல்ல படைப்புகளா, ஆண்டவரா இல்ல ஆசீர்வாதமா? ஆசீர்வாதத்தை நாம் விரும்புகிறோமா இல்லை ஆசீர்வாதத்தை தரக்கூடிய ஆண்டவரை நாம் விரும்புகிறோமா? இப்படித்தான் ஆண்டவர் நம்மளை வந்து சோதித்தறிவார். அப்ப நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம உண்மையா இருக்கும் போது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவார். மூன்றாவதாக துன்பம் எதற்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம எபிரேயர் அஞ்சு எட்டுல நம்ம படிச்சோம். அவர் இறைமகனாய் இருந்த போதும் துன்பங்கள் வழியாக கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அப்ப துன்பம் எதற்கு என்றால் கீழ்ப்படிவதற்கு. அவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வசனத்துக்கு நம்ம வசனத்தை நம்ம வாழ்வாக்கணும். நம்ம நிறைய இறை வார்த்தை நம்ம கேட்கிறோம், பல முறை நம்ம பைபிள் படிக்கிறோம். ஆனால் அதன்படி நாம் வாழ்கிறோமா? வசனத்தை நாம் வாழ்வாக்குகிறோமா? கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். கீழ்ப்படிதல் இல்லாமல் நாம் என்னதான் செஞ்சாலும் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். உதாரணத்துக்கு திருப்பலி, திருப்பலி மேன்மையான ஒரு ஜெபம், அதற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அனைத்து ஜெபங்களிலும் உயர்ந்ததும் உன்னதமானது திருப்பலி. பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே, அப்படிப்பட்ட ஒரு பாக்கிய செல்வம் அது. ஆனால் அதுலயும் பாருங்க, ஆண்டவர் நிபந்தனை வச்சிருக்காரு, தகுதியுள்ள முறையில தான் அந்த திருப்பலியில நம்ம பங்கேற்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளை தகுதிப்படுத்தாம ஏனோ தானோ என்று கடமைக்காகவோ பேருக்காகவோ பத்தோட பதினொன்னு அத்தோட நாமன்னு சொல்லி அந்த மாதிரி திருப்பலியை பங்கு கொண்டோம் என்றால் அது ஆசீர்வாதமாக இருக்காது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறில் இருந்து தெளிவாக சொல்லப்பட்டது. ஆணுடைய திருவுடல் திருவுடல் திருரத்தை பெற்றுக்கொள்ளும் போது நம்ம எப்படி நம்மளை தகுதிப்படுத்திக்கணும், எப்படி தகுதியுள்ளவர்களாக நம்ம இருந்து வாங்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் அது ஆசீர்வாதமாக இருக்கும். அதே வசனத்துல எச்சரிப்பாக பவுலியர் சொல்வார், தகுதியற்ற முறையில் நாம் ஆணுடைய திருவுடலை திருரத்தை பெற்றுக் கொண்டோம் என்றால் அது நோயாக மாறிவிடும், அது பலவீனத்தை கொடுக்கும், அதனால் பலர் இறந்தும் விட்டார்கள் என்று எச்சரிப்பாக சொல்லப்படும். பாருங்களேன், ஆண்டுடைய திருவுடல் அதை யாரெல்லாம் தகுதியுள்ள முறையில தன்னைத்தானே நிதானித்து சுத்திகரித்து தூய்மைப்படுத்தி கொண்டு பரிசுத்தத்தோடு வாழ் வாங்குகிறார்களோ அவர்களுக்கு அது மருந்தாக ஆசீர்வாதமாக மாறுகிறது. உள்மன காயங்களை ஆற்றுகிறது, தீராத நோய்கள் எல்லாம் தீர்க்கிறது, கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி மன மகிழ்ச்சியை தருகிறது, புத்துணர்வை தருகிறது. ஆனால் அதே சமயம் தகுதியற்ற முறையில் ஆணுடைய திருவுடலை திருத்தத்தை வாங்கும் போது அது சாபமாக மாறுகிறது, நோயை உண்டாக்குகிறது, பலவீனத்தை உண்டாக்குகிறது. அதனால் பலர் இறந்தும் போய்விட்டார்கள் என்று அந்த வசனம் எச்சரிக்கிறது நமக்கு.
இதுக்கு ஒரு உதாரணம் பைபிள் நம்ம படிக்கிறோம். யூதாஸ், யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழில் நாம் படிக்கிறோம். யூதாசு அப்ப துண்டை பெற்றவுடன் சாத்தான் நுழைந்தான் என்று வசனம் கூறுகிறது. அப்ப துண்டை பெற்ற இயேசு தானே உள்ள வரணும், எப்படி சாத்தான் அங்க போறாங்க? அதுதான் தகுதியற்ற முறையில ஆண்டவர் ஆண்டவர் திருவுடலை வாங்கும் போது என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அந்த வசனம் தெளிவாக சொல்கிறது, யூதாசு அப்ப துண்டை பெற்றவுடன் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். அந்த பன்னெண்டு சீடர்கள மத்த எல்லாரும் அந்த அப்பத்துண்டை வாங்கும் போது இயேசு கிறிஸ்து தான் உள்ள போனார். ஆனா யூதாசுக்கு மட்டும் பாருங்க, அங்க சாத்தான் உள்ளே புகுந்தான் என்று வசனம் சொல்கிறது. ஏன் என்றால் இயேசுவை காட்டி கொடுப்பதற்காக உள்ளத்துல சாத்தானுக்கு இடம் கொடுத்திருந்தான் யூதாஸ். அதனாலதான் அச்ச நடுக்கத்தோடு நம்ம திருப்பலிக்கு வரணும். ஒரு ஏனோ தானோ என்றோ ஒரு சிலர்லாம் டெய்லியும் பூசைக்கு போவாங்க. ஏன் பூசைக்கு போறீங்கன்னு கேட்டா, அங்க போனா கொஞ்சம் மன அமைதியா இருக்குது, டெய்லி நான் போற ஒரு பழக்கம், இந்த மாதிரி தான் இருக்காங்க தவிர ஒரு ஆசை ஆசையா தாகம் தாகமாய் இன்னும் நான் இயேசுவை நான் அதிகமா அறிஞ்சுக்கணும், அவர் ஆழமா அன்பு செய்யணும், பயபக்தியோடு நற்கருணையை வாங்கணும், அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாம ஒரு கடமைக்காக ஒரு பேருக்காக. இதனாலதான் எத்தனை பூசை பார்த்தாலும் அவருடைய வாழ்க்கையில மாற்றமே இல்லாம இருக்குது. அவருடைய சுவாபங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னும் பழைய மனிதனுக்குரிய அதே சுவாபங்கள். இன்னும் மன்னிக்க முடியும், மன்னிக்க முடியாது, மன்னிச்சு மன்னிச்சிருக்க மாட்டாங்க, சண்டை போட்டிருப்பாங்க, பல வருஷமா பேசாம இருப்பாங்க. ஆனா நாக்கு நீட்டி நன்மையை மட்டும் டெய்லி வந்து வாங்கிக்குவாங்க. எப்படி ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்வார்? தகுதிப்படுத்திக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆண்டுடைய திருவுடலை வாங்குறோம் அப்படின்னா நம்மளை தூய்மைப்படுத்திக்கணும், தகுதிப்படுத்திக்கணும். மன்னிக்காம இருந்தோம்னா போய் மன்னிப்பு கேட்கணும். யார் மேலேயாவது கசப்பு வெறுப்பு இருந்ததுன்னா அவங்கள்ட்ட போய் ஒப்புரவாகிடணும். எதுக்கெல்லாம் நம்ம அடிமைத்தனமா இருக்கோம், என்னென்ன பாவ பழக்க வழக்கங்கள், மொபைல் அடிக்ஷன், மற்ற உணவு ஹேபிட்ஸ், போஜன பிரியம், சோம்பேறித்தனம், இதெல்லாம் விட்டுறணும். இந்த அடிக்ஷன்ல நம்ம வெளிவரணும். ஆண்டு எதெல்லாம் வெளிவர சொல்றதோ அதெல்லாம் வெளிவரணும். அப்பதான் அது தகுதி இல்லாம நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டு அதில் பங்கேற்கணும். அப்பதான் அது ஆசீர்வாதமாக அமையும். அதைத்தான் அந்த வசனம் சொல்லி. அப்ப கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுவாக இருந்தாலும், திருப்பலியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் ஜெபமாக இருந்தாலும், நாம் ஆண்டுடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து நம்ம ஜெபிச்சாதான் நம்ம ஜெபத்தை ஆண்டு கேட்பார். அவர் சொல்றதை எதுவுமே செய்யறது இல்ல, அவர் மன்னிக்க சொல்றாரு மன்னிக்கிறது இல்ல, கோபம் வேணாம்னா கோப கோபத்தை வச்சுக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்னதான் ஜெபிச்சாலும் ஆண்டு அதை கேட்க மாட்டார். வசனம் தெளிவாக கூறுகிறது. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம், அருமையான ஒரு வசனம்.
நாம் நாம் ஜெபத்தில் எவற்றையெல்லாம் கேட்டுக்கொள்கிறோமோ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம். ஏனெனில் நாம் அவருக்கு உகந்தவற்றையே நாம் செய்கிறோம், அவரது கட்டளைகளை கடைபிடிக்கிறோம். ஆகையால் நாம் என்னென்ன ஜெபத்துல கேட்கிறோமோ அதையெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுப்பார் என்று அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அங்க ரெண்டு கண்டிஷன், ரெண்டு நிபந்தனைகள் அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, ஏனென்றால் நாம் அவருக்கு பிரியமானவற்றையே நாம் செய்கிறோம். அப்ப நம்முடைய ஜெபம் கேட்கப்படணும் அப்படின்னா, நம்முடைய வேண்டுதல் கேட்கப்படணும் அப்படின்னா, நம்ம ஏசப்பாவுக்கு பிரியமானதை நம்ம செய்யணும். அவருடைய மனதை நாம் மகிழ்விக்க வேண்டும், சந்தோஷப்படுத்தணும். அப்பதான் அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அவருடைய உள்ளத்தை காயப்படுத்தி விட்டு, வேதனைப்படுத்தி விட்டு, அவருடைய வார்த்தைக்கு புறம்பாக நாம் செயல்பட்டு கொண்டு நம்ம என்னதான் ஜெபிச்சாலும் அங்க ஜெபத்துக்கு பதில் கிடைக்காது. எபேசியர் நான்கு முப்பதில் நாம் படிக்கிறோம், தூய ஆவியானவருக்கு துயரம் விளைவிக்காதீர்கள். Do not grieve the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் விலையேற பெற்ற பொக்கிஷமாக நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறார். கிறிஸ்துவுக்கு ஏற்ற மணவாளனாகிய கிறிஸ்துவுக்கு ஏற்ற மணவாட்டியாக நம்மளை மாற்றுவார். அந்த தூய ஆவியினுடைய ஒன்பது கனிகளை உடைய உண்மையான சீடர்களாக நம்மளை அலங்கரிப்பார், நம்மளை பரலோகத்துக்கு கூட்டி போவார். அதற்காகத்தான் தூய ஆவி நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்ப அவர் நம்ம சார்ந்து இருக்கணும், அவருடைய தூண்டுதலின்படி நம்ம வாழ்க்கையை வாழணும். நம்முடைய ஊனியல்பின்படி கண் என்ன விரும்பினாலும் பாக்குறது, வாயை எதை விரும்புனாலும் பேசுறது, வாயை என்ன விரும்பினாலும் சாப்பிடுறது, அந்த மாதிரி இல்லாம ஆண்டவர் தூய ஆவியான் என்ன தூண்டுகிறார், இதை பாரு, பைபிள் படி, அது வேணாம், அந்த மீடியா வேணாம், அதை ஒதுக்கி வை. மத்தவங்கள்ட்ட பேசும்போது இறை வார்த்தை அதிகமா பேசு, புரணி வேணாம், குறை சொல்லாத, இந்த மாதிரி ஆவியானவர் தூண்டிக்கொண்டே இருப்பார். அவருடைய தூண்டுதலுக்கு நம்ம கீழ்ப்படிய கீழ்ப்படிய நாளுக்கு நாள் நாம் புனிதத்தில் பரிசுத்தத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்ப அவருக்கு பிரியமா இருக்கணும், அவருடைய கட்டளைகளை நம்ம கடைபிடிக்கணும். அப்படி இருந்தோம்னா நம்முடைய ஜெபம் என்ன கேட்டாலும் ஆண்டவர் அதை கொடுப்பார் என்று வசனம் சொல்கிறது. இதே வசனம் தான் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழில் நாம் படிக்கிறோம். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நம்ம ஜெபிக்கிறது ஜெபம் கேட்கப்படணும் அப்படின்னா நம்ம ஆண்டுடைய கட்டளை கடைபிடிக்கணும். அப்ப நம்மளை நாமே அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். நான் பல வருஷமா ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், என் ஜெபத்துக்கு இன்னும் பதில் கிடைக்கல, இன்னும் நான் காத்துக்கிட்டே இருக்கிறேன். அப்ப அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும், எந்த விஷயத்துல நான் ஆண்டுடைய கட்டளை நான் கீழ்ப்படியாம இருக்கிறேன், எந்த விஷயத்துல ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், அதை நம்ம சரி செய்யணும், அதுல நம்ம ஒப்புரவாகணும். அப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டா அந்த தடைப்பட்ட ஆசீர்வாதம் எல்லாம் அணை திறந்த வெள்ளம் போல பாய்ந்து வரும்.
டி டபிள்யூ டோசர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியர், அமெரிக்க தேசத்தை சார்ந்தவர், ஆண்டுக்காக வல்லமையாக ஊழியம் செய்தவர், பல லட்சமா பல லட்சம் ஆத்துமாக்களை ஆண்டுக்காக ஆதாயம் பண்ணும் அவர் சாகும் தருவாயில இருக்கிறார், டெட் பெட்ல இருக்கிறார். அந்த சமயத்துல அவருடைய நண்பர் அவரை பார்க்க போயிட்டு இருக்கார். அப்ப போகும்போது அந்த டோசர் என்ன பண்றாரு, பைபிளை புரட்டி புரட்டி படிச்சுக்கிட்டே இருக்காரு, கூர்ந்து கவனிச்சுட்டு படிச்சுட்டு இருக்காரு. அப்ப அந்த ஃப்ரெண்டு கேட்கிறாரு, என்னப்பா நீயே சாகும் தருவாயில இருக்கிற, உன் வாழ்க்கை ஃபுல்லா ஆண்டுக்கென்று வாழ்ந்து நிறைய ஊழியம் பண்ணி பல முறை பைபிள் படிச்சுட்ட, இன்னமும் அந்த பைபிளை படிக்கிறதுல இன்னும் என்ன நேரம் செலவிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கிறப்ப அவர் சொன்னார், ஆண்டு கொடுத்த கட்டளைகள்ல ஏதாவது ஒண்ணு நான் மிஸ் பண்ணிட்டேனா, ஏதாவது நான் கீழ்ப்படியாம இருக்கிறேனா அப்படின்னு என்னை நானே சோதிச்சு பார்த்துட்டு இருக்கிறேன், வசனத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னாராம். பாருங்க, அவ்வளவு தூரம் ஆண்டுக்காக ஓடி ஓடி ஊழியம் பார்த்தவர், பல முறை பைபிள் படிச்சவர், சாகக்கூடிய நிலைமையில இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு முன்னாடி கடைசியா சொல்றாரு, நான் ஏதாவது கட்டளையை மிஸ் பண்ணிட்டேனா, ஏதாவது கட்டளையை நான் ஃபாலோ பண்ணாம இருக்கிறேனா, இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு முன்னாடி ஆண்டு என்னென்ன சொல்லியிருக்காரோ அதை பூரா நான் என்ன பண்ணிடணும், ஃபாலோ பண்ணிருக்கணும், ஒண்ணு கூட நான் மிஸ் பண்ணக்கூடாது. அதுதான் தாகம் அப்படிங்கிறது, அதுதான் உண்மையான நோக்கத்தோடு இறைவார்த்தை படித்தல் அப்படிங்கிறது. யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்னில் நாம் படிக்கிறோம், ஒருவர் திருச்சட்டம் அனைத்தையும் கடைபிடித்திருந்தாலும் ஒன்றில் தவறினால் அனைத்தையும் மீறிய குற்றத்திற்கு அவர் ஆளாவார் என்று வசனம் நமக்கு எச்சரிக்கிறது. நம்ம எல்லா கட்டளையும் கடைபிடிச்சுக்கலாம் ஒருத்தர், ஆனா கடைசியில அந்த கோபம், கோபத்தை மேற்கொள்ளல, பரலோகம் போக முடியாது. எல்லா கட்டளையும் கடைபிடிச்சிருக்கலாம், ஆனா ஒருத்தவங்கள முன்ன கசப்பு வெறுப்பு வச்சு மன்னிக்கவே இல்லை, வெறுப்பாவே இருந்தாங்க, பரலோகத்தை மிஸ் பண்ணிடுவோம். அதுதான் அந்த வசனம் எச்சரிக்கிறது. ஒருவர் எல்லா கட்டளையும் கடைபிடிச்சிருந்தாலும் ஒண்ணுல மிஸ் பண்ணா கூட மிஸ் பண்ணிடுவான். அப்ப எவ்வளவு சீரியஸா, எவ்வளவு சின்சியரா அந்த இறை வார்த்தையை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு அஞ்சு எக்ஸாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நாலுலயே சென்டம் வாங்கியாச்சு, ஒன்னே ஒண்ணுல மார்க் கம்மியாகி ஃபெயில் ஆயிடுச்சுன்னா ஃபெயில் ஃபெயில் தான். நான் நாலுல நானூறு நாலு நாலுல எல்லாத்தையும் சென்டம் வாங்கிட்டேன், அதை வச்சு பெருமை பாராட்ட முடியாது. ஃபெயில் ஆனா ஃபெயில் ஆனதுதான். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் செல்வரான இளைஞர். அவர் எல்லா கட்டளையும் கடைபிடிச்சார். அவர் கடைபிடிக்காதென்று எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் கடைபிடிச்சார். ஆனா பாருங்க, ஒரே ஒரு கட்டளையில அவர் அந்த நிலை வாழ்வை கோட்டை விட்டார். அது என்ன என்று பார்த்தால், செல்வத்தின் மீதுள்ள பற்று, பண ஆசை, கடவுளை விட செல்வத்தை விரும்பக்கூடிய காரியம். அவர் சொல்றார், நான் சின்ன வயசுல இருந்தே நீங்க சொன்ன எல்லா கட்டளையும் நான் கடைபிடிச்சிருக்கேன்ப்பா, அந்த நிலை வாழ்வை அடைவதற்கு என்கிட்ட வேற என்ன குறை இருக்குது? அப்ப ஆண்டவர் சொல்வார், நீ நிறைவடைய விரும்பினால், நீ அந்த நிலை வாழ்வை அடைய விரும்பினால் உன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை விட்டு ஏழைகள்கிட்ட கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா, நீ விண்ணகத்தில் செல்வராய் இருப்பாய் என்று அருமையான ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஆனா செல்வர் பாருங்க, முகவாட்டத்தோடு திரும்பி போயிட்டார். அப்பதான் ஆண்டவர் சொல்வார், செல்வர்கள் இறை ஆட்சிக்குள் நுழைவது மிக கடினம் என்று சொல்கிறார் ஆண்டவர். மிக கஷ்டம். ஏன்னா அந்த செல்வத்தின் மீது உள்ள பற்று, அந்த ஆசை, இன்னும் பணத்தை சேர்க்கணும். இன்னும் அந்த வசனம் சொல்கிறது, சபையுரையாளர் ஐந்தாம் அதிகாரம் பத்தில் நாம் படிக்கிறோம், பண ஆசை உள்ளவர்களுக்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும் ஆசை தீராது. இன்னும் இன்னும் எனக்கு வேணும், இன்னும் எனக்கு வேணும். எப்படி நரகத்தினுடைய நேச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நரகத்துல ஆன்மாக்கள் வந்து விழுக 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 அந்த நரகம் அப்படியே என்லார்ஜ் ஆகிட்டே இருக்குமா, அப்படியே இன்னும் பெருசாகிட்டே இருக்குமா, இன்னும் எனக்கு நிறைய ஆன்மாக்கள் வேணும் வேணும்னு என்ன பண்ணுமா, அப்படியே விரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அது மாதிரி இந்த பண ஆசை உள்ளவங்களுக்கு எவ்வளவுதான் கோடி கோடியா சொத்து இருந்தாலும் மன நிறைவு அடையவே மாட்டாங்க. இன்னும் இன்னும் வேணும், இன்னும் வேணும். உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், அவர்கிட்ட போய் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. உங்கள்கிட்ட மிகப்பெரிய கோடீஸ்வரரா இருக்கிறீங்க, உலகத்திலேயே டாப் ஃபர்ஸ்ட் நீங்க தான் இருக்கிறீங்க, எல்லாமே உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு வேற என்ன குறை இருக்கு, நீங்க என்ன ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்கும் போது அவர் ஒண்ணு சொல்றாரு, எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் அதிகமா வேணும் அப்படிதான் சொல்றாரே தவிர போதும் அப்படிங்கிற மன நிறைவு வரவே இல்லை. உலகத்திலேயே டாப் ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய கோடீஸ்வரர் அவர் இன்டர்வியூ சொல்றாரு, எனக்கு இன்னும் கொஞ்சம் காசு வேணும். பாத்தீங்களா, இதுதான் அந்த பண ஆசை அப்படிங்கிறது. பண ஆசையே எல்லா விதமான தீமைகளுக்கும் ஆணி வேர் என்று இறை வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. அப்ப கீழ்ப்படிதல் ஏன் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் துன்பத்தை அனுமதிக்கிறார் என்றால், வசனத்தை கேட்டும் நாம் அதை வாழ்வாக்காமல் இருந்தோம் என்றால், நிறைய இறைவசனத்தை கேட்டும் ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல நம்ம வார்த்தையை விட்டுட்டு போயிட்டோம் என்றால் அது நமக்கு பயனளிக்காது. பைபிளை படி என்று சொன்ன ஆண்டவர், வஞ்சகமற்ற வார்த்தையாகிய பாலை அருந்துவதில் ஆர்வமிக்கவர்களாயிருங்கள், இதனால் நீங்கள் மீட்பில் வளருவீர்கள் என்று ஒன்று பேதுரு ரெண்டு மூணுல பைபிளை படிங்க, இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் தாங்க, இரவும் பகலும் ஆண்டை திருச்சட்டத்தை மகிழ்ச்சியுறுபவர், தியானிப்பவர் பேறு பெற்றவர், இப்படிலாம் சொன்ன ஆண்டவர் பைபிள்ல ஒரே ஒரு இடத்துல ஒரே ஒரு காரணத்துக்காக பைபிளை படிக்காதே என்று சொல்லி இருப்பார். ரொம்ப கண்டிப்பான ஒரு வசனம். அந்த வசனம் எங்கே இருக்கிறது என்றால் இரண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள வசனங்கள். அதுல ஆண்டு வசனம் என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் உண்மை நெறியை அறிந்த பின்னரும் அதை கடைபிடிக்காமல் அதை விட்டு விலகுவதை விட அதை அறியாமல் இருந்திருந்தால் நலமாயிருக்கும்.
மீண்டும் பாருங்க, முக்கியமான ஒரு வசனம். ஒருவர் உண்மை நெறியை இறை வார்த்தை அறிந்த பின்னரும் அதை கடைபிடிப்பதை விட்டு விட்டு விலகுவதை விட அதை அவர் அறியாமலே, பைபிளை படிக்காமலே இருந்திருந்தால் நலமாய் இருக்கும். ஏனென்றால் பைபிளை யார் படிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட ஆண்டவர் அதிகமாக கணக்கு கேட்பார். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாக கணக்கு கேட்கப்படும்.